வணக்கம். மாவீரர் அலெக்சாண்டர் அருளிய 15 வாழ்க்கை தத்துவங்கள். 1. ஒருவர் முயற்சி என்ற ஒன்றை மட்டும் கையில் எடுத்துவிட்டால் அவரால் செய்ய முடியாதது ஒன்றும் இல்லை. 2. நான் எடுக்கும் முடிவு சரியா என்று எனக்கு தெரியாது, ஆனால் எடுத்த முடிவை சரியாக்குவேன். 3. உனக்கு சிரிப்பதற்கும் பேசுவதற்கும் நேரம் இல்லையென்றால் நீ உன் வாழ்வில் முன்னேறிக் கொண்டு இருக்கிறாய் என்று அர்த்தம். 4. நான் வாழ்வதற்காக என் தந்தைக்கு கடன்பட்டிருக்கிறேன், ஆனால் நன்றாக வாழ்வதற்காக என் ஆசிரியருக்கு கடன்பட்டிருக்கிறேன். 5. ஒரு ஆட்டால் வழிநடத்தப்படும் சிங்கங்களின் படைக்கு நான் அஞ்சவில்லை, ஒரு சிங்கத்தால் வழிநடத்தப்படும் ஆடுகளின் படைக்கு நான் அஞ்சுகிறேன். 6. முயற்சி செய்பவருக்கு சாத்தியமற்றது என்று எதுவும் இல்லை. 7. ஒரு நீண்ட இழிவான வாழ்க்கையை விட ஒரு பெருமைக்குரிய குறுகிய வாழ்க்கையை வாழ நான் விரும்புகிறேன். 8. நான் வெற்றிகளை திருடுபவன் அல்ல, சம்பாதித்தவன். 9. உலகிற்கு அரசனாக இருக்க வேண்டுமானால் முதலில் உன் மனதுக்கு சேவகனாக இருக்க வேண்டும். 10. உலகம் முழுவதுமே போதுமானதாக இல்லை என்றவனுக்கு இப்போது ஒரு கல்லறையே போதுமானதாக இருந்தது. 11. நாம் நமது வாளால் பெற்ற எந்த உடைமையாக இருந்தாலும் அது நிச்சயமாகவோ அல்லது நிரந்தரமாகவோ இருக்க முடியாது. ஆனால் இரக்கம் மற்றும் அடக்கத்தால் பெறப்பட்ட அன்பு நிச்சயமானது மற்றும் நிரந்தரமானது. 12. நான் அலெக்சாண்டராக இல்லாவிட்டால் நான் கிரேக்க தத்துவ ஞானியாக இருந்திருப்பேன். 13. பல உலகங்கள் உள்ளன, நான் இன்னும் ஒன்றை கூட வெல்லவில்லை. 14. என் உடலை புதைத்து எந்த நினைவுச் சின்னத்தையும் கட்டாதீர்கள். என் கைகளை வெளியே வைத்திருங்கள். அதனால் உலகத்தையே வென்றவர் இறந்தபோது அவர் கையில் எதுவுமே இல்லை என்று மக்களுக்கு தெரியட்டும். 15. நம்மை நாமே வழிநடத்துவோம். அதனால் எங்கள் நண்பர்களாக இருக்க அனைவரும் விரும்புவார்கள், எங்கள் எதிரிகளாக இருக்க அனைவரும் பயப்படுவார்கள். மாவீரர் அலெக்சாண்டர் அவர்கள் அருளிய வாழ்க்கை தத்துவங்கள் பற்றிய இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பதிவுகளுக்கு நமது JUST FOR ALL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. நன்றி.